பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விஜயினுடைய மாநாட்டில் சீமான், தமிழ்tesiyame பேசுபொருள், மாநாடு என்கின்ற போர்வையில் விஜய் எடுக்கின்ற பிச்சை, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் அந்த கட்சியும் இன்னைக்கு மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடை போட்டிருந்தது. சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டினுடைய கதாநாயகராக இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் வந்து பேசி முடிச்சிருக்கிறாரு. இந்த மாநாட்டில் காலையிலிருந்து நடந்த சம்பாஷணைகள் குறித்து நம்ம பேசுகிற அதற்கு முன்னாடி அந்த சம்பாஷணைகளினுடைய கருவை பார்க்கும் பொழுது, விஜய் முக்கியமாக வந்து எல்லா மாநாட்டிலையும், அதாவது அவர் எடுத்த முதல் மாநாட்டிலையும் சரி இரண்டாவது மாநாட்டிலையும் சரி, வெளிப்படையாக பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது மற்ற ரசிகர்கள்ட்ட மற்ற தொண்டர்கள்ட்ட பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் எல்லா இடத்துலையும் வந்து இப்போ இவர் வந்து தன்னுடைய இரண்டு கண்களில் ஒரு கண்களாக சொன்ன தமிழ் தேசியத்திற்கு உண்மையாக நடக்க முடியல அப்படிங்கிறதுனால தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர்களை தன்னுடைய தொண்டர்கள் தரப்பில் பேசு பொருளாக மாற்றி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அது எப்படி நம்ம சொல்றோம், அதை எப்படி நீங்க தமிழ் தேசியத்தை பேசு பொருளாக மாற்றி இருக்காரு விஜயினுடைய மாநாட்டில் சீமான் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அந்த மாநாடு நடப்பதற்கு முன்னாடி அங்கங்கே நேர்காணல்களை எடுக்கின்ற அந்த தொலைக்காட்சிகள்லையும் சரி அந்த பேட்டியிலையும் சரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகளாக அல்லது தொண்டர்களாக இருக்கிற எல்லாருமே வந்து சீமான் ஒழிக கோஜ கோஷத்தை ரொம்ப பெரிய அளவில் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கூட்டமாக சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சீமான் ஒழிக சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி கத்திருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, அந்த கூட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வர்றாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பிரகடனங்களை வந்து பார்க்குறாங்க, சரி பார்க்குறாங்க. நம்ம முதல் மாநாட்டில் முடித்து கொள்கை பிரகடனத்தை செஞ்சுருக்கிறோம், இரண்டாவது மாநாட்டில் வந்து அது குறித்து எதெல்லாச்சும் பேசணும் அப்படிங்கிற எந்த கருத்தியலும் இல்லாத இவர்கள் ஒரு என்ன சொல்றது அன்சிவிலைஸ்டு கிரவுட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நாகரிகப்படுத்தப்படாத ஒரு கூட்டங்களாக அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. வேலி தாண்டி குதிக்கிறது, பத்தடி இவங்க வந்து ஏறி குதிப்பாங்கன்னு நினைச்சு பத்தடிக்கு கேட்டு வச்சிருந்தா கூட அதை இழுத்து கீழே தள்ளி விட்டு போனது. இப்போ இதுவரையிலையும் இந்த மாநாட்டில் இன்றைய இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடி வரலையும் என்ன செய்தின்னா, இரண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் ஃப்ளெக்ஸ் வைக்கிற இடத்துலயே இறந்துருக்கிறாரு, ஒன்னொருத்தர் வந்து கூட்டத்தில் வந்து மாரடைப்பால் இறந்துருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இன்னொன்று, மாநாட்டு திடலில் வைக்கப்பட்ட நூறு அடி அளவிலான கொடி கம்பம் கீழே விழுந்து இருபது லட்சம் ரூபாய் இனோவா கார் போயிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வெளியில இருந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. வழக்கமாக இந்த காலகட்டத்தில் மழை வரும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டதன் அடிப்படையில் இவங்க போய் யாகம் வளர்த்து யாக குண்டமெல்லாம் வளர்த்து இது எல்லாம் ஆரத்தியெல்லாம் எடுத்துட்டு இதை பார்த்த பிறகு அந்த செய்தி வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதாவது மழை வரணும்னு தானே நீ யாகம் வளர்த்த, அடிக்கிற பாருன்னு வெயில் இன்னைக்கு வெயில் கொளுத்த ஆரம்பிச்சோடனே வெயில் வரக்கூடாதுன்னு இனிமேலுக்கு எப்பட்றா யா யாகம் வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து அந்த வெயிலினுடைய தாக்கம் அப்பட்டற்றதாக மிக அதிகமாகவும் இருந்துச்சு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா அவங்க மாநாட்டு திடலில் செய்த ஏற்பாடுகளின் அடிப்படையில் விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு ஏரியல் வியூ, அதாவது கழுகு பார்வையில் பார்க்கும் பொழுது மொத்த அந்த மாநாட்டு திடலில் பாதி அளவு மாநாட்டு திடல் தான் நிரம்பி இருந்தது. மீதி யாரு மீதி அளவு மாநாட்டு திடல் நிரம்பி இல்லை. சரி, என்னடா இந்த ரேம்ப் வாக்கு ஒருத்த ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ரேம்ப் வாக்கு போட்டிருந்தாங்களே, எங்கடா ரேம்ப் வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் போயிட்டு வந்து மைக்கை பிடிச்சி பேசுகிற நேரத்தில் ரேம்ப் வாக்குன்னு ஒன்று காணா. ஏன்னா அதுலெல்லாம் இவங்க தாவி ஏறி உட்காந்துட்டாங்க. சரி, இதுதான் அந்த கூட்டத்தில் நடந்த சம்பாஷணைகள். உண்மையிலேயே ஒரு பிடல் காஸ்ட்ரோ ஒரு சேகுவேரா பேசுகிற அளவுக்கு பேசாட்டினாலும் ஒரு கட்சி தொடங்கி இவ்வளோ நாள் ஆச்சு, பல்வேறு கூட்டங்களில் இதில் பேசுகிற வாய்ப்பு கிடைக்காட்டினாலும் மொத வந்து மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. அதன் பிறகு அவர் மீது தொடர்ச்சியான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. மக்களை போய் சேர்றல, மக்களை போய் அணுகலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு ஏதாச்சும் பேசுவார் அப்படின்னு நினச்சோம்னா இதில் வந்து பிச்சை எடுக்கிற பேச்சை தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது என்ன பிச்சை எடுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா முதல்ல வந்து அண்ணாவை வச்சு பிச்சை எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் குறித்து பேசும்பொழுது மாநாட்டினுடைய பிரதான கோபுரங்களில் பிரதான நுழைவாயிலில் ஒரு பக்கத்து அண்ணா, இன்னொரு பக்கத்து எம்ஜிஆர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கான முன்னோடி, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அந்த தேர்தலுக்கான முன்னோடி. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அறுபத்தேழு எழுபத்தேழு இந்த தேர்தல்களை முன்னோடி காட்டுற இந்த காலகட்டத்தில் தான் அந்த இவங்களுடைய கொள்கை தலைவரை வந்து எந்த தேர்தல் வந்து விழுங்கி சாப்பிட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. சரி, அந்த அளவுக்கு வந்து அரசியலுடைய கிரிட்டிசிசம், அதாவது அரசியலை வந்து ஆராயக்கூடிய பக்குவம் இல்லாத ஒரு ஆள் விஜய் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இப்போ இந்த மாநாட்டில் என்னையா பிச்சை எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னால், அதாவது திரைத்துறையில எப்பொழுதும் தனக்கு எதிராக ஒரு ரசிகர் கூட்டங்கள் இருக்கணும், அப்பதான் நமது ரசிகர் கூட்டங்கள் ஒரு வளர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது இவரிலையும் வளர்த்து வந்த ஒரு ரசிகர் கூட்டத்தை இப்போ வந்து மாநாட்டு மேடையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் இணைந்து இருக்கிற மாதிரி ஒரு பதாகை. இதுக்கு வந்து இது பிச்சையிலும் பிச்சை, எச்சக்கலை பிச்சை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பிச்சை தான். இப்போ அங்கே வச்சோடனே இது மாநாட்டு பந்தலில் பார்த்தோன்னே ஐயோ அஜித் ரசிகர்கள்லாம் நாளைக்கு ஏறி குதிச்சு ஓடி போய் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பிச்சை. அடுத்த பிறகு வந்து அஇஅதிமுக கட்சியை தொடங்கிய எம்ஜிஆர் குறித்து கொஞ்சம் பேசிட்டு, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து ஒரு ம ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறாங்க, அடுத்த எம்ஜிஆர் நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க அப்படிங்கிற தோணியில ஒரு பேச்சு பேசினதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது என்னன்னா, இப்போ அஇஅதிமுகவோடு கூட்டணி பேசப்பட்ட செய்தி என்னாச்சு, அந்த கூட்டணியில இவர் என்ன கேட்டாரு, அவங்க என்ன பதில் சொன்னாங்க, கூட்டணி உடன்படிக்கை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த அஇஅதிமுகவினுடைய இலச்சினையாக இருக்கின்ற எம்ஜிஆர் மட்டும் கையில் எடுத்துட்டு எம்ஜிஆருக்காகவே வாக்களிக்கக்கூடிய நிலையில இருக்கிறவர்களை நமது கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய நிலைக்கு மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு பிச்சை. முதல்ல அஜித்தை வச்சு பிச்சை, அடுத்து எம்ஜிஆரை வச்சு பிச்சை, அடுத்து ஒரு ஆள், அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் வந்து மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி மதுரையினுடைய மக்களினுடைய இதய துடிப்பாக இருக்கின்றவர் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு. அதாவது எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, அந்த குடும்பம் ஒரே ஒரு சீட்டை வாங்கி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகரில் நின்றுச்சு விருதுநகரில் நின்றுச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த குடும்பத்தின் மீது மிகப்பெரிய அளவற்ற அன்பும் பாராட்டும் மிகப்பெரிய மதிப்பும் கொண்ட விஜய் அவர்கள் வந்து நீங்கள் நேரடியாக கூட அந்த குடும்பத்துக்கு வந்து கட்சியில் ஆதரவோ அல்லது கட்சியில் இறங்கி வேலை செய்யாட்டினா கூட மறைமுகமாக அந்த குடும்பத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, அதனால என்னுடைய விருதுநகர் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்க மட்டும்னாலும் அவருக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. யாரு? பிரபாகரன் என்று பேரை வச்சுக்கிட்டு இருக்கின்ற விஜயகாந்தினுடைய மகனாக இருக்கின்ற அவருக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு எல்லாம் நீ பேசி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க ஆளுங்க, நீங்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை தன்னுடைய சொந்த அண்ணனாக மதிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். திரைத்துறையில விஜயகாந்த் மகன்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படும் பொழுது இந்த வேலைகள்லாம் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல பல்வேறு காலகட்டங்களில் அவங்களுடைய திரைத்துறை வருகையில வந்து உறுதி செய்யப்பட முடியாத நிலையில இருக்கிறது விஜய் அவர்களுக்கு தெரியும். உண்மையிலேயே விஜயகாந்த் வந்து என்னுடைய அண்ணனாக இருந்தார் என்று விஜய் அவர்கள் யோசிச்சிருந்தா, விஜயகாந்த் மீது அளவற்ற அன்பு இருந்தா, விஜயகாந்த் அவர்களினுடைய நேர்மையின் மீது அளவற்ற பாசம் இருந்திருந்தா, விஜயகாந்தினுடைய மகன்கள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் திரைத்துறையில ஒரு பெரிய அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்கலாம். அதையும் இந்த தத்தி செய்யலை. இப்ப இதுல என்னன்னா, வாக்குப்பிச்சை அப்படின்னு வரும் பொழுது விஜயகாந்தினுடைய ரசிகர்களாக இருக்கின்றவர்களை நாங்க உள்வாங்குறோம். அந்த கட்சி எப்படி வேணாலும் பரவாயில்ல, அந்த கட்சியில இருக்கின்ற அந்த கட்சியினுடைய நிறுவனராக இருந்து இறந்து போன அவருடைய மகன்களாக இருக்கின்றவர்களுடைய எதிர்காலம் என்ன போனாலும் பரவாயில்ல, அந்த கட்சியே நான் சொல்றேன். இப்ப இவங்க விஜயோட பிச்சை எந்த மாதிரி இதுன்னா, அதிமுக அழிஞ்சு போகணும். அதிமுக அழிஞ்சு போன பிறகு அதிமுகவில் இருக்கின்ற எம்ஜிஆர் அவர்களினுடைய ரசிகர்களாக இருக்கின்ற எம்ஜிஆருக்காகவே வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் இவருக்கு வந்து ஓட்டு போட்டுறணும். அதே போல அண்ணா என்கின்ற ஒருத்தரை முன்னிறுத்தணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை எழு எதிர்க்கணும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவை வைத்து அண்ணாவிற்காக ஓட்டு போடுகிற எல்லாரும் விஜய்க்காக ஓட்டு போடணும். அதே போல் இங்கே அதிமுகவில் நம்ம சொல்லிட்டோம். இதே போல் தேமுதிகவில் வந்து அந்த இயக்கம் எப்படி போனாலும் சரி, அவருடைய மகன்கள் எப்படி போனாலும் சரி, ஆனால் தேமுதிகவில் அந்த விஜயகாந்தினுடைய ரசிகர்களாக இருந்து விஜயகாந்துக்காக வாக்கு செலுத்துறவர்கள் நமக்கு வாக்கு செலுத்திடணும் அப்படிங்கிறது. அதே போல் அரசியலில் இருக்கின்ட்டு இந்த சினிமாவில் வந்து எப்பொழுதும் எதிர் எதிர் தளத்திலேயே இருந்து வேலை செய்யக்கூடிய, அப்படி இருந்தால் தான் நமது ரசிகர் மன்றத்தை வளர்க்க முடியுங்கிற நிலையில் இருந்த அந்த அஜித்குமார் அவர்களினுடைய ரசிகர்களை எப்படியாச்சும் உள்வாங்கிடணும். இப்படிதான் இப்படி இந்த பிச்சை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிச்சையினுடைய எல்லை இன்றும் இன்னும் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது. அதாவது விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சில் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு ரொம்ப தெளிவாக சொல்றது என்னன்னா, எல்லா பக்கட்டும் கூட்டணிக்கு போய் எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டு இவர்களுடைய அதிகபட்சமான கோரிக்கையை மற்ற க அரசியல் கட்சிகள் ஏற்காமல் இருந்ததன் தொட்டு இப்போ நாங்கள் தனியாக இருக்க போகிறோம், நாங்கள் தனியாக வந்து தேர்தலை காணப்போகிறோம் அப்படிங்கிற போல ஒரு சமிக்கையை மக்கள்கிட்ட உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த மாநாட்டினுடைய பேச்சாக நான் பார்க்கிறேன். இன்னும் கூடுதலாக இன்னும் சொல்லப்போனால், நீ இவ்வளவு சொல்றீல்ல, எல்லாரும் ஆதரிக்கணுங்கிற, பாசிச பாஜக ஒழிகங்கிற, பாயாச திமுக ஒழிகங்கிற, அதிமுகவை வழி நடத்துறதுக்கு எம்ஜிஆரை தவிர நல்ல ஆள் இல்லைங்கிற, மற்ற எல்லா கட்சியும் விமர்சிக்கிற, ஏன் ஒரு வார்த்தை கூட நான் தனித்து நிற்க போறேன், நான் தனியாக தான் தேர்தலை நான் சந்திக்க போறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்னுடைய கட்சி வேட்பாளர்கள் தான் நிற்க போறாங்க அப்படின்னு சொல்லலை. அப்போ இதுல இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்க போறவங்க விஜய் தான், விஜயினுடைய மூஞ்சி தான் அப்படின்னு. இப்போ திமுக வந்து கூட்டணியில எல்லாரையும் வச்சுட்டு ஒரு பெரிய மாநாடு போகும் பொழுது அங்கங்க தொகுதியில நிற்கிறவங்க கூட்டணி கட்சி எம்எல்ஏ, கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் என்று நினைக்காதீங்க, எல்லா இடத்துலையும் மு க ஸ்டாலினாக நான் இருக்கிற நான் தான் நிற்கிறேன் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் பொதுமக்களை அணுகி வாக்கு கேட்கணும். அதே போல் ஜெயலலிதா அவர்களினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் டிக்ளரேஷனில் என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டணி கட்சி ஆட்கள் நிற்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, எல்லா இடத்துலையும் ஜெயலலிதாவை எம்ஜிஆர் தான் நிற்கிறாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. இது எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான். இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் வந்து விஜய் தான் நிற்கிறேன்னு நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதான், உண்மைதான். நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அப்படி தான் நிற்கணும் அப்படின்னு பேசுறதுடைய காப்பி தான். அப்படி இருக்கும் பொழுது நான் தனிச்சு நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற எந்த சொல்லையும் எதுவரையிலையும் மேடையில் பயன்படுத்த முடியல. இவரை பொறுத்தவரையிலையும் என்னன்னா, அந்தந்த கட்சிகளை அப்படியே வச்சுட்டு கட்சி தலைவர்களையா பொறுக்கிறது, கட்சி தலைவர்களையா பொறுக்கி தாம்பக்கிட்டு வச்சுட்டு கட்சி தலைவர்களுக்காக ஓட்டு போடுகின்ற கீழே இருக்கின்ற ரசிகர் கூட்டங்களை பொறுக்கிறது. இப்ப இந்த வேலையை பொறுக்கிற வேலையை தான் திரு விஜய் அவர்கள் செய்திருக்கிறார் இந்த கூட்டத்துலன்னு நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் இதுல என்னன்னா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன குட்டி கதையை வந்து கடைசியில சொல்லியிருக்கிறாரு. அந்த விதையை முளைக்க வச்சுட்டு வர்ற கூட்டம்.
பத்து விதை கொடுத்து பத்து பேர்கிட்ட கொடுத்து நீங்கள் பொழைக்க வச்சுட்டு வாங்க, இதை வந்து நல்லா வளர்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிற இந்த கதை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கலந்தாய்வு கூட்டங்களில் எல்லா இடத்துலையும் சொல்லுகிற கதை. அப்படியே அண்ணன் சீமான் அவர்களினுடைய கதையை எடுத்து மாநாட்டு மேடையில் வந்து பேசியிருக்கிறாரு விஜய் அவர்கள். உண்மையிலேயே இந்த அன்சிவிலைசைஸ்டு க்ரௌடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த க்ரௌடு அந்த க்ரௌடு மட்டும் வந்து நாகரிகமற்ற ஒரு க்ரௌடு இல்லைங்க. அந்த கட்சி தலைமையும் எந்தவித நாகரிகமும் இல்லாமல் எந்தவித எதுவுமே இல்லாமல் அது பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ என்ன இதுக்கு வந்து நீ பேசுகிறேன்னு நினைக்க, அதாவது இங்கேருந்து பேசுகிறாரு, மறுபடியும் மக்கள்கிட்ட இருந்து பேசுகிறதா பேசுகிறாரு, தன்னுடைய கருத்தாக ஒன்று பதிவு பண்ணுறாரு. இப்படி தான் அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் பேசியிருப்பார் விஜய் அவர்கள். என்னென்ன நல்ல வேளை, அதாவது சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மூணு நிமிஷம் பேசின மாதிரி இங்கேயும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் பேசியிருப்பார் அப்படின்னு நம்ம பேச போகிறாரோ அப்படின்னு நினைக்கின்ற நேரத்தில் ஒரு இருபது நிமிஷம் பேசினார். இந்த இருபது நிமிஷத்துலேயும் ரெண்டு மூணு டேக் எடுத்துக்கிட்டாரு. மொதல் ஒரு டேக் எடுத்து கொஞ்ச நாள் வந்து அமைதியாக அந்த ஸ்கிரிப்டை பார்த்துக்கிட்டாரு. நல்ல வேளை அது ஒரு இப்போ அவரால் ப மனப்பாடம் பண்ணதான் பேச முடியும் அப்படிங்கிறத அவர் மாநாட்டு பந்தல் மேடையிலேயே சொல்லிட்டாரு. அப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு ஒரு பாதியை படித்தார். படித்து பேசினதை வந்து அதே ஸ்கிரிப்டை பேசிட்டார். அதன் பிறகு முடிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளே அந்த ஒரு பிரேக் எடுத்து முடிச்சிட்டாரு. ஆக மொத்தம் இந்த இரண்டாவது மாநில மாநாட்டையும் வெற்றிகரமாக முடிச்சிட்டாரு திரு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள். ஆனால் இது வெற்றியா தோல்வியாங்கிறது வந்து பார்க்கின்ற அவருடைய பேச்சில் தெரிஞ்ச ஒரு பக்குவமற்ற தன்மை, ஒரு நிலையற்ற தன்மை, ஒரு வரையற்ற தன்மை வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இவருக்கு வந்து இன்னும் வந்து எந்த கிரிப்பும் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த தேர்தலில் வந்து எந்தவித கிரிப்பும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இவரை பொறுத்தவரையிலையும், அதாவது இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலையும் இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க கட்சி தலைவர்களை கட்சிகள்கிட்ட பிச்சை எடுக்கிறது, அவர்களினுடைய ரசிகர்களை பொதுத்தளத்திலிருந்து பிச்சை எடுக்கிறது, ரெண்டு வகையிலையும் பிச்சை எடுத்து மொத்தமாக ஒரு பிச்சை எடுத்த கூட்டமாக இதை கொண்டுட்டு போய் பொதுத்தளத்தில் வச்சு முழுக்க முழுக்க ரசிகர் கூட்டங்களாக, எம்ஜிஆர் ரசிகர்களா என்கிட்ட வாங்க, அஜித் ரசிகர்களா என்கிட்ட வாங்க, கேப்டன் விஜய் ரசிகர்களா என்கிட்ட வாங்க, இப்படி அண்ணாவின் ரசிகர்களா என்கிட்ட வாங்க, பெரியாரின் ரசிகர்களா என்கிட்ட வாங்க, எல்லாரும் வாங்க, நான் வந்து எல்லாரையும் முகமா உங்களுக்கு. அது எப்படா ஒரே நேரத்தில் வந்து அவரோட, அதாவது இந்த ஈவே ராமசாமியின் முகமாகவும் தெரியும், ஈவே ராமசாமி வாழ்நாளெல்லாம் எதிர்த்து களமாடி வீழ்த்தப்பட்ட ஒரு நபராக இருக்கின்ற ஐயா காமராஜர் முகமாகவும் இவங்களால எப்படி இருக்க முடியுதுன்னு தெரியல. அதுதான் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி, ஒரே நேரத்தில் காமராஜர் என்கிற ஒரு அடையாளத்தையும் பெரியார் என்கின்ற ஒரு அடையாளத்தையும் ஒருத்தன் எடுக்கிறான்னா அவன் செய்யறது தப்புன்னு கூட புரியாத அளவிற்கு ஒரு சின்ன கூட்டங்கள் அதை சுற்றிக்கிட்டே இருக்குன்னா அதுதான் வந்து நாகரிகமற்ற ஒரு சமுதாயமாக, ரசிகத்தன்மையோடு வளர்க்கப்படுகின்ற ஒரு சமுதாயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே சென்னையிலேருந்து வர்ற வழியிலெல்லாம் வேனை நிறுத்தி எங்கெங்கெல்லாம் பேட்டி எடுத்தாங்களோ அங்கங்கெல்லாம் சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, சீமான் ஒழிக. சரி, அதுதான் வந்துருச்சுன்னா திருச்சியில் ஒரு அஞ்சாறு வேனை ஒன்றா நிறுத்திக்கிட்டு திருச்சியில் ஒருத்தர் வந்து பேட்டி எடுக்கும் பொழுதும் சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, சீமான் ஒழிக. அப்புறம் போய் மாநாட்டு பந்தல்னாலும் செவனின்னு இருப்பாங்களா? சரி, மாநாட்டில்னாலும் வெற்றி கழகம் வெல்க, வெற்றி கழகம் வெல்க, வெற்றி கழகம் வெல்கன்னு பேசுவாங்களான்னு பார்த்தா அங்கேயும் சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, சீமான் ஒழிக. இப்போ நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, சீமான் ஒழிக என்று பேசுகின்ற இவர்கள் உண்மையிலேயே ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். எப்படி முழு முதலாக நாம் வந்து திராவிடத்தை ஒழிக்கணுமோ, எப்படி முழு முதலாக காவி சங் பரிவார அமைப்புகளை ஒழிக்கணுமோ, அதே அளவிற்கு ஒழிக்கப்பட வேண்டிய நாகரிகமற்ற ஓட்டுக்காக எங்கேயும் துணிஞ்சு பிச்சை எடுக்கக்கூடிய அளவிற்கு இறங்கி இருக்கின்ற இந்த கூட்டம்தான். எனக்கு என்னென்ன, நீ எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய ரசிகர்கள் உனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீ விஜயகாந்தை எடுத்து ஒரே மடலில் வச்சிருக்கிற. எப்படி அஇஅதிமுகங்கிற ஒரு கட்சி, ரெட்டலைங்கிற ஒரு சின்னமும் அவங்கள்ட்ட இருக்கும் பொழுது நீ தலைவனை மட்டும் எடுத்து ஒரு மாநாட்டில் போட்ட பிறகு அவர்களுடைய ரசிகர்கள்லாம் கூப்பிட்டு வந்து உனக்கு ஓட்டு போடுவான்னு எப்படி நினைக்கிற? அதே போல் எல்லா இடத்துலையும் எதிரியாகவே வளர்த்து விட்டு ஒரு ரசிகர் கூட்டத்தை வளர்த்தின பிறகு வாக்கு பிச்சைக்காக வெற்றி வேண்டுங்கிறதுக்காக நம்மள்ட்ட ஓட்டு இல்லை, இருக்கிற க்ரௌடு வந்து சிதைஞ்சுக்கிட்டு இருக்கு, புதுசாக க்ரௌடு வேணுங்கிறதுக்காக அஜித் குமாரினுடைய காலில் விழுந்து பிச்சை எடுக்காத குறையா அவருடைய சின்னத்தை வச்சு ஒரு பிச்சை. இது இப்போ என்ன சொல்றது, பல பிச்சைகளை எடுத்துக்கொண்டு இந்த மாநாடை நடத்தி இருக்கிறார். தன்னிடம் பலம் இல்லை, இந்த பலத்தோட நம்மளால தேர்தலை சந்திக்க முடியாது என்பதன் அடிப்படையில் இவர் வைத்திருக்கின்ற அதிகப்படியான கோரிக்கையை வேற எந்த அரசியல் கட்சியும் நிவர்த்தி செய்ய முடியாது என்பதன் அடிப்படையில் தனித்தே நிற்கலாங்கிற ஒரு ஆசையை வெளிப்படுத்தும் ஒரு மாநாடாக, அந்த ஆசையை வெளிப்படுத்தும் பொழுது பல்வேறு கட்சி தலைவர்களில் பல்வேறு கட்சிக்கிட்ட இருந்து பிச்சை எடுத்து அவர்களுடைய ரசிகர்கிட்ட இருந்து ரசி ஓட்டை பிச்சை எடுக்கின்ற ஒரு புது ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுமா என்கின்ற முயற்சியில தான் இறங்கி இருக்கிறாரு. உண்மையிலே இது ஒரு அட்டர் ஃப்ளாப்பு. எந்தெந்த இடத்துல போய் என்னென்ன பேசி என்னென்ன காலகட்டத்தில் இவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்மளால் நல்லாவே தெரியும். கடந்த கால அரசியல்வாதிகள் நகர்ந்த விதத்தின் அடிப்படையில் எனக்கு என்னென்னா, இப்போ திமுக ஒழிக்கப்பட வேண்டியது, பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கி ஒழிக்கப்பட வேண்டியது, அவர்களை சுமந்து வருகின்ற எல்லாமே ஒழிக்கப்பட வேண்டியது என்கின்ற பட்டியலில் ஓட்டுக்காக கிரௌடுக்காக யார் கையில் காலில் வேணாலும் விழுந்து கை காலில் விழுந்துனாலும் பிச்சை எடுத்து நம்ம வாழலாங்கிற பிழைப்பில் இருக்கின்ற இந்த ரசிகர் மன்ற கூட்டங்களும் ஒழிக்கப்பட வேண்டியது என்பது மிக தெளிவாக தெரிகிறது இந்த மாநாட்டின் மூலம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.